Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வார்த்தை அனுப்பி நம்மை பலப்படுத்துறார். ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். நான் நல்லா ஜெபிக்கிறோம் பாஸ்டர், வேதத்தை பல முறை வாசித்து இருக்கிறேன், ஆண்டவருக்காக நான் வாழுகிறேன், ஒரு வார்த்தையை நம்பி இருக்கிறேன், எல்லாம் சரிதாங்க. ஆனா கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், எனக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தையை உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீ என்னோடு கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை பார் என்றான். என்ன மாதிரி வசனம் பாருங்க. யார் இந்த மனிதன்? தேவனுடைய ஊழியரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட யெகூ. இந்த யெகூ சொல்றான், நீ என் கூட வந்து கர்த்தருக்காக எனக்கு இருக்கிற பக்தி வைராக்கியத்தை இன்னைக்கு பார்ப்பா. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட விரும்புகிற ஒரு முக்கியமான காரியம், அவருடைய பிள்ளைகள் அவருக்காக பக்தி வைராக்கியமாய் நிற்க வேண்டும் என்பது தான். ஆசீர்வதிக்கப்படும் போது துதிப்பதும் இழந்து போகும்போது முறுமுறுப்பதும் கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லைங்க. எல்லா நிலைமையிலும் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்பதை கர்த்தர் விரும்புகிறார். உயிருள்ள தெய்வத்தை ஆராதிக்கிற நீங்களும் நானும் எந்த நிலைமையிலும் ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் நிற்கும் பொழுது 1000 மடங்கு கர்த்தர் நமக்காக வைராக்கியமாய் நம் பட்சத்தில் நிற்பார். தேவனுடைய வார்த்தைக்காக, அவருடைய ஊழியத்துக்காக, அவருடைய நாமத்தின் மகிமைக்காக நீங்களும் நானும் பக்தி வைராக்கியம் உள்ளவராய் காணப்படும் பொழுது கர்த்தர் வைராக்கிய வாஞ்சை உள்ளவராய் நமக்கு முன்பாக நிற்பார். வைராக்கியம் இருக்குதா? இன்னைக்கு எவ்வளவு வைராக்கியம் வச்சிருக்கிறீங்க, நல்லா ஜெபிக்கிறீங்க, நல்லா வேதம் வாசிக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க. ஆனா உங்களுக்குள்ள எவ்வளவு வைராக்கியம் இருக்குது? நான் ஏன் அவர்கிட்ட தாழ்ந்து போகணும்? நான் ஏன் அவர்கிட்ட பேசணும்? நான் என்ன சாதாரண ஆளா? நான் எதுல குறைஞ்சு போயிட்டேன்? உங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்குது இல்ல, ஒரு மேட்டிமை இருக்குது இல்ல? மனுஷனுக்கு முன்பாக வைராக்கியம் பாராட்டுற நீங்க கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்க முடியலையே. ஏன்? ஆண்டவர் எதிர்பார்க்கிற வைராக்கியம் மனுஷங்கிட்ட காட்டுறது கிடையாது, உங்க பாஸ்டர்கிட்ட காட்டுறது கிடையாது, உங்க சொந்த பந்தங்கிட்ட காட்டுறது கிடையாது, உங்க சிநேகிதர்கிட்ட காட்டுறது கிடையாது.
கர்த்தருக்காக நீங்க பக்தி வைராக்கியம் காட்டணும். அதுதான் கர்த்தர் விரும்புகிற காரியம். சவால் விடுறான் யெகூ, என் கூட வந்து எனக்குள்ள இருக்கிற அந்த பக்தி வைராக்கியத்தை பாரியா. அது யாருக்குரிய? கர்த்தருக்காய் நான் பாராட்டுகிற பக்தி வைராக்கியம், மனுஷனுக்காக இல்ல, உலகத்துக்காக இல்லைங்க. ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுறாரு. ஒருவேளை உங்களுக்குள்ள இந்த உலக வைராக்கியம் இருந்துச்சுன்னா, இந்த உலக கசப்பு இருந்தா தூக்கி போடுங்க. அது உங்களுக்கு எதுக்கும் உதவாது, உங்களை அழிச்சிரும். உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையை முடக்கி போட்டு ஒண்ணு இல்லாம ஆக்கிடும். இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க, நான் கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியமா இருப்பேன். நான் இருக்கிற பட்டணத்துல, நான் வேலை செய்கிற இடத்துல, என் ஊர்ல, என் சொந்தக்காருக்கு முன்னாடி, என் ஊழியத்துல கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியம் காண்பிக்கிற யெகூவை போல நிப்பேன்னு சொன்னீங்கன்னா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எந்த சூழ்நிலையும் யார் கையிலும் உங்களை விட்டு கொடுக்காமல் பாதுகாத்து ஜெயத்தின் மேல ஜெயம் கொடுத்து உயர்த்துவார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேங்க. தெய்வ பிள்ளைகளை, அருமையான தேவட தாசர்களே, கர்த்தருக்கு பக்தி வைராக்கியமா நில்லுங்க. அவர் நமக்காக வைராக்கியம் உள்ள தேவனாய் நிற்கிறவராய் இருக்கிறார். எந்த நிலைமையில் நம்மளை விட்டுட்டு போகிற தேவன் கிடையாது. நாம ஆண்டவருக்காக வைராக்கியம் நின்னா நமக்காக வைராக்கியம் நிற்பதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். வைராக்கியம் வேணுங்க. வேற எதுலையும் வைராக்கியம் வைக்காதீங்க. கர்த்தருக்குரிய பக்தி வைராக்கியத்தை கர்த்தருக்கு முன்பாய் காண்பிப்பதற்கு நீங்கள் எப்ப முயற்சி பண்றீங்களோ, தீர்மானிக்கிறீங்களோ, நிற்கிறீங்களோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? கண்ணை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற கர்த்தருக்கு முன்பா எனக்குள்ள இருக்கிற அந்த பக்தி வைராக்கியத்தை பார் என்று சொல்லி இவ்வளவு தைரியமாய் ஒரு மனிதனாலே சவால் விட முடியும். அப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதி, அடியனுக்கு கொடுத்து ஆசீர்வதி. நாங்கள் உமக்காக பக்தி வைராக்கியம் உள்ள சந்ததியாய் நிற்க உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.